இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில், அதுவும் ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் பத்து நாள் வரைக்கும் கெட்டு போகாது, ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல கத்திரிக்காயை வதக்கி எடுத்துக்க போகிறோம். அதுக்காக கொஞ்சம் தாராளமாக இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அதாவது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் செய்கிறப்ப இந்த குழம்பு ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இந்த செய்ய போகிற குழம்புக்கு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய், நல்லா சின்ன சின்ன கத்திரிக்காயாக வாங்கிக்கோங்க, நல்லா ருசியாக இருக்கும். வாங்கி நல்லா கழுவிட்டு காம்பு பகுதியை பாதியாக நறுக்கிட்டு இந்த மாதிரி நீளமாக நறுக்கி உள்ளே எதுவும் பூச்சி இருக்கான்னு பார்த்துட்டு பூச்சி இல்லாத காயை நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் காஞ்ச உடனே கத்திரிக்காயை முழுசாக சேர்த்துக்கலாம். போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் இந்த கத்திரிக்காய் முக்கால்வாசி வேகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்க போகிறோம். பொறுமையாக வதக்குங்க, அதிக தீயில வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்து வராது. இப்போ இந்த கத்திரிக்காய் ஒரு பாதி அளவு வதங்கி இருக்குது, நிறம் மாறி இருக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சமயத்தில் இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இந்த கத்திரிக்காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் கத்திரிக்காய் நல்லா நிறம் மாறி ஓரளவு நல்லா வெந்திருக்குது. முக்கால்வாசி வெந்தால் போதுங்க, முழுக்க வேகணும்னு அவசியம் இல்லை. கால்வாசி நம்ம குழம்புல போட்டு வேக வைக்கிறப்ப நல்லா உங்களுக்கு வெந்து வந்துடும். இப்போ கத்திரிக்காயை மட்டும் இந்த எண்ணெயில் அஞ்சு வடித்து எடுத்துருங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுட்டு இதே எண்ணெயிலே நம்ம வந்து குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். தாளிக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். இப்போ எனக்கு வந்து அந்த குழம்புக்கு எண்ணெய் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் ஒரு பாதி எண்ணெயை தனியாக எடுத்து வச்சிட்றேங்க. நீங்கள் கடுகு போடுறப்பே எவ்வளோ எண்ணெய் வேணுமோ எடுத்து வச்சுருங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு சவந்ததுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போடுறப்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை இலைகள், ஒரு அஞ்சுலேருந்து எட்டு பல்லு பூண்டை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா செவந்து வர மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா செவந்து இந்த அளவுக்கு வறுபட்டு வந்திருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ இதுலேயே தக்காளி தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸில் என்கிட்ட தக்காளி இருந்தனால கெட்டி பகுதியை எடுத்துகிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துருக்குறேன். சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றரை தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி விழுது சேர்த்த உடனே மசாலா பொடி சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா குழம்புத்தூள், அப்படி இல்லைன்னா சாம்பார் பொடி. நான் வந்து குழம்புத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சாம்பார் பொடி சேர்த்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ என்னோடய குழம்புத்தூளில் காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் இன்னொரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். குழம்பு பொடி recipe அதே மாதிரி சாம்பார் பொடி recipe ரெண்டுமே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். recipe லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு மாதிரி வரட்டும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் மசாலாலாம் நல்லா வதங்கி எண்ணெயும் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. புளியை பொறுத்த வரைக்கும் சின்ன எலும்புச்சங்காய் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதை வந்து ரெண்டு மூணு தடவை கரைச்சிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கொஞ்சம் கெட்டியாக செய்ய போகிறேன். அதனால் மொத்தமாக நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக அந்த குழம்பு வேணும் அப்படின்னா நீங்கள் மூணுலேருந்து மூணே கால் கப் அளவுக்கு கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா சேர்ந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் வந்து நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலங்க. உப்பு வந்து பார்த்திங்கன்னா மெஷரிங் டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு நமக்கு புளிப்பு காரம் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது குறவாக இருந்தால் இந்த டைம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே இதில் இருக்கிற அந்த புளிப்பு காரம் இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் பொடிச்சது சேர்த்துருக்கிறப்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதனால் உங்களுக்கு குழம்பு இனிக்காது. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு மூடி வச்சு ஒரு மிதமான தீயிலே இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்து எண்ணெயும் பிரிஞ்சு வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுருந்தேன். கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்து குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் இன்றைக்கி வந்து இந்த குழம்பு கெட்டி குழம்பு மாத்திரம் தான் செஞ்சுருந்தேன். அதனால தான் உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. சப்போஸ் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அரை கப்பு நம்ம புளி தண்ணி ஊற்றுறப்ப எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ கத்திரிக்காயும் நமக்கு கரையில் ஆனால் நல்லா பக்குவமாக உங்களுக்கு வெந்து வந்திருக்கும். பிஞ்சு கத்திரிக்காய் இருக்கனால நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதில் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் கடுகு பொடி சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக வெந்தயமும் கொஞ்சமாக கடுகு, ஒரு நாலஞ்சு வரமல்லி, இது மூணையும் நல்லா செவக்க வறுத்துட்டு அந்த பொடிச்ச பொடியோட அளவு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி இப்போ சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் கடைசியாக சேர்க்குறப்ப சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயமாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. வேணும்னா நீங்கள் இந்த கொத்தமல்லியோ கருவேப்பிலையோ கூட கடைசியாக சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பம்தாங்க.
இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.